ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் மரத்துலேருந்து பறித்த மாங்காயை எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு உங்களுக்கு வீடியோ காமிக்க போகிறேன். 5 நாளில் பழுத்துரும். சந்தோஷமாக நம்ம இந்த சம்மரில் கிடைக்கிற மாம்பழத்தை சாப்பிடலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது காசாலட்டு. ஸோ நாங்கள் 2 மரத்துலேருந்து மாங்காயை பறிச்சிருக்கோம். பறித்து இங்கே பழுக்க வைக்க போகிறோம். மாங்காயோட முதிர்நிலை பார்த்து நம்ம பறிக்கணும். பிஞ்சு காயை பறிச்சிடக்கூடாது. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தா கொஞ்சம் எல்லோவிஷாக இருக்கும் பார்த்தீங்களா, மஞ்சள் நிறமாக. அப்படி இருந்ததுன்னா அந்த மாங்காய் நல்லாவே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ பறித்து அந்த பாலெல்லாம் ஒரு துணியை வச்சு சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கவர் பண்ணி வைக்க போகிறோம். இங்கே பார்க்கலாம் நீங்கள், ஒரு 25க்கு மேலே இருக்கும். ரெண்டே ரெண்டு மரம்தான், ரெண்டுமே குட்டி மரம்தான். இதில் ஒரே ஒரு காய் மட்டும்தான் பங்கனப்பள்ளி. இது ஆந்திரா பங்கனப்பள்ளி. இது ஒன்று மட்டும்தான். மற்ற அங்கே இருக்கிறது எல்லாமே காசாலட்டு தான். ரெண்டுமே ரெண்டு மரத்துலேருந்து பறிச்சது. நல்லா பெரிய பெரிய காய். இப்போ இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு அட்டை பாக்ஸ். இங்கே பார்க்கலாம் நீங்கள், ஒரு நல்ல அட்டைப்பட்டியில் கொஞ்சம் வக்கலை எடுத்து கீழே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட வக்கை இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரை கூட ஸ்ப்ரெட் பண்ணலாம். இல்லை வேப்பங்கொலை இந்த மாதிரி இலைத்தலைகளை கூட நீங்கள் கீழே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு துணியில் நம்மளுடைய மாங்காயை சுத்தமாக தொடச்சி, ஏன்னா அதில் பாலெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக சுத்தமாக தொடச்சி அதை ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு அதை ரேப் பண்ணிடணும். ரேப் பண்ணதுக்கு அப்புறமா போட்டு ப்ரெஸ் பண்ணாமல் ஜென்டிலாக கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு இந்த மாங்காயெல்லாம் நம்ம அதில் ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இங்கே பார்க்கலாம், என் குட்டீஸ் கூட ரேப் பண்ணுறானுங்க. ஸோ இங்கே பார்த்தா இது பழம் மாதிரியே இருக்குதுல்ல, ஆனால் பழம் கிடையாது, காய் தான். ஸோ இங்கே நீங்கள் பார்க்கலாம், நிறைய இது நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்படி எடுத்து அதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். Let's start now. ஜென்டிலாக வைக்கணும். ஓகே, 1 பார்த்தீங்களா, வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் அதுக்குள்ளே வைக்க போகிறேன். நீங்கள் 2 அட்டைப்பட்டி இருந்தால் கூட அதில் வைக்கலாம். இது ஒரே அட்டைப்பட்டி எனக்கு இப்படி நல்லா உயரமாக இருக்கிறதுனால நான் 25-30 மாங்காயை கூட இதுக்குள்ளே வைக்க முடிஞ்சிச்சு, அதனால் வச்சுட்டேன்.
இன்னொரு திங் என்னென்னா, இந்த மாங்காயை நம்ம அப்பப்போ எடுத்து பார்க்கணும். மீன்ஸ் இப்போ ஒரு 3-4 நாள் விட்டுட்டு 4வது நாள் எடுத்து பார்க்கணும். ஏன்னா மாங்காய் ஒரு சில மாங்காய் ஓவர் மெச்சூர்டாகவே இருக்கும், சீக்கிரமே பழுத்துரும். எடுக்கும்போதே அந்த ஸ்மெல் வரும். அந்த பேப்பரை லைட்டாக எடுத்துட்டு நம்ம அந்த பழத்தை அமுக்கி பார்த்தோன்னே அது பழமாயிருச்சுன்னா எடுத்துட வேண்டியதுதான். நமக்கு ரொம்ப பழமாக இருக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நல்லா அமுங்கும். இங்கே பார்த்தீங்களா, காய் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ப்ரெஸ் பண்ணால் அமுங்கும். அமுங்குனுச்சுன்னா கண்டிப்பாக இது ரைப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மஞ்சளாக பழுக்கணுங்கிற மாதிரி எதுவும் எதிர்பார்க்காதீங்க. நான் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் பழுக்க வச்சுருக்கேன். இப்படி பழுத்தாவே வெட்டி சாப்பிட்டா அவ்வளோ அருமை. இந்த மாங்காய் சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்டு சந்தோஷமாக ஹெல்த்தியாக வாழுங்க. Thank you for வாட்சிங்.